AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதிகளில் தசமை திதியை பற்றி பார்ப்போம். தசம் என்றால் 10 என்று அர்த்தம். ராவணனை தசமுகன், அதாவது 10 தலை உடையவன் என்று அழைப்பார்கள். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் இருந்து வரும் 10வது நாள் தசமி திதியாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் தசமியை சுக்கில பட்ச தசமை என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் தசமை தினம் கிருஷ்ணபட்ச தசமை என்றும் அழைக்கப்படுகிறது. தசமை என்றால் ஆத்ம ஞானம் மற்றும் நேர்மையான செயல்களை குறிக்கும் 10ஆம் திதி. தசமை திதியில் நம் மனதில் தோன்றும் எந்த எண்ணமும் இந்த சந்திர நாளின் ஆற்றலால் விரிவடையும். அதனால்தான் இந்த நாளில் நமது எண்ணங்கள் மற்றும் நோக்கங்களைப் பற்றி மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் நமது மன ஆற்றலை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். சரஸ்வதி பூஜை முடிந்த அடுத்த நாள் விஜயதசமி விழாவாக கொண்டாடப்படுகின்றது. விஜயதசமி என்றால் வெற்றியை தருகின்ற நாள் என்று அர்த்தம். துர்க்கை அம்மன் 9 நாட்கள் மகிஷாசுரனுடன் போரிட்டு 10ஆம் நாளில் அவனை வெற்றி கொண்டார். அந்த வெற்றியை குறிக்கும் தினமே விஜயதசமி விழாவாக கொண்டாடப்படுகிறது. விஜயதசமி தினத்தன்று தொடங்கும் எந்த காரியமும் வெற்றி அடையும் என்பது நம்பிக்கை. இதை வடநாட்டில் தசரா விழாவாக கொண்டாடுகிறார்கள். தசமை திதி வரும் நாட்களில் செய்ய வேண்டிய காரியங்களைப் பற்றி பார்ப்போம். தசமை திதியானது வீரபத்திரர் மற்றும் தர்மராஜாவிற்கு உகந்த நாளாகும். மதவிழாக்கள், மதச்சடங்குகள் நடத்தலாம். ஆன்மீகப் பணிகளுக்கு மிகவும் ஏற்ற திதி இது. இந்த நாளில் எல்லாவித சுபகாரியங்களும் செய்யலாம். புது தொழில் தொடங்கலாம். திருமணத்திற்கு மாங்கல்யம் வாங்கலாம். திருமணம் செய்யலாம். புது வீட்டிற்கு குடி போகலாம். நிலம் மற்றும் சொத்துக்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் நல்லது. அரசு காரியங்களில் ஈடுபடலாம். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளலாம். மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கலாம். மேலும் கஷ்டப்படுபவர்களுக்கு பண உதவி, அதாவது கடன் கொடுக்கலாம். தீர்த்த யாத்திரை மேற்கொள்ளலாம். ஆன்மீக செயல்கள் நன்மை தரும். கிரகப்பிரவேசம் செய்யலாம். வாகனம் ஓட்ட பழகலாம். அரசு காரியங்களில் ஈடுபடலாம். தசமை சந்திரனால் ஆளப்படுகிறது. தசமை வியாழன் அன்று வந்தால் அது மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. விஜயதசமி அன்று குழந்தைகளுக்கு எழுத்து பயிற்சி தொடங்கினால் அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்பது ஐதீகம். எனவே கூத்தனூர் சரஸ்வதி கோவிலில் அக்ஷர அப்பியாச வழிபாடு மிக விசேஷம் ஆகும். எந்த செயலை செய்தாலும் வெற்றி தரும் திதி தசமை திதி ஆகும். தசமை திதியின் தெய்வங்கள் மற்றும் நித்யா தேவிகளை பற்றி பார்ப்போம். தசமை திதிக்கான திதி சூன்ய ராசிகள் சிம்மம் மற்றும் விருச்சிகம் ஆகும். இந்த திதியில் பிறந்தவர்கள் தசமை திதி வரும் நாட்களில் முக்கிய பணிகளை தவிர்ப்பது மிக நல்லது. வளர்பிறை தசமை திதிக்கான தெய்வம் வீரபத்திரர். தேய்பிறை தசமை திதிக்கான தெய்வங்கள் துர்க்கை, தர்மராஜன், அதாவது யம தர்மராஜா ஆவார். வளர்பிறை தசமை திதிக்கு உரிய நித்யா தேவி நித்ய நித்யா மற்றும் தேய்பிறை தசமை திதிக்கு உரிய நித்யா தேவி மகாவஜ்ரேஸ்வரி நித்யா. இந்த நித்யா தேவிக்கான மந்திரத்தை பார்ப்போம். வளர்பிறை தசமை திதிக்கு சொல்ல வேண்டிய நித்ய நித்யா மந்திரம்: ஓம் நித்யா பைரவி வித்மஹே நித்யா நித்யாயை தீமஹி தன்னோ யோகினி பிரசோதயாத். தேய்பிறை தசமை திதிக்கு சொல்ல வேண்டிய மகாவஜ்ரேஸ்வரி நித்யா மந்திரம்: ஓம் மகாவஜ்ரேஸ்வரியை வித்மஹே வஜ்ர நித்யாயை தீமஹி தன்னோ நித்யா பிரசோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட உண்டாகும் பலன்கள்.
ரீ நித்ய நித்யா மந்திரத்தை சொல்ல அனைத்து தொல்லைகள் தானே விலகும், தடைகள் தவிடுபொடியாகும், தோஷங்கள் தொலையும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் இஷ்டமுடன் வந்தடையும், தீர்க்கமான உடல் நலமும் அஷ்டமாசித்திகளும் கிட்டும். மகாவஜ்ரேஸ்வரி நித்யா மந்திரத்தை சொல்ல அனைத்து துன்பங்களில் இருந்தும் விடுதலை கிடைக்கும். அடுத்ததாக தசமி திதியில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். தசமியில் பிறந்தவர்கள் ஒழுக்கத்தில் சிறந்தவர்களாக விளங்குவார்கள். விஞ்ஞான அறிவாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். தொழில் வியாபாரங்களில் மிகுந்த செல்வம் ஈட்டுவார்கள். புத்திசாலியாகவும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கும் தன்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள். வியாபாரத்தில் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் அறிவியலில் புலமை பெற்றவர்கள். அவர்கள் ஒன்றை நம்பினால் அதை உறுதியாக நம்புவார்கள். எல்லோருக்கும் உதவி செய்யும் மனப்பாங்கை கொண்டிருப்பார்கள். தசமி திதியில் பிறந்தவர்கள் கனிவான நடத்தை உடையவர்களாகவும் இனிமையாக பேசக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் பொதுவாக அவர்களின் குழுவில் மிகவும் விரும்பப்படுபவராக இருப்பார்கள். மேலும் மகிழ்ச்சியாக வாழ்பவர்கள், கவர்ச்சிகரமானவர்கள். தசமி திதியில் பிறந்தவர்கள் அறிவியல் மற்றும் ஆராய்ச்சிகளில் சிறந்து விளங்குவார்கள். ஒழுக்க சீலர்களாக இருப்பார்கள். மேலும் தான தர்மங்களில் சிறந்து விளங்குவார்கள். செல்வம் மற்றும் செல்வாக்கு உடையவர்கள், ஆசாரம் உடையவர்கள், நண்பர்கள் மேல் அதிக பிரியம் கொண்டவர்கள், குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள், மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். தசமி திதியில் பிறந்தவர்கள் தங்களின் உறுதியற்ற தன்மையால் வேலையை அல்லது பணியிடங்களை மாற்றிக்கொண்டு இருப்பார்கள். தசமி திதியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் சற்று உறுதியற்றவர்களாகவும் தங்களின் வாழ்க்கைப் பாதையைப் பற்றி குழப்பமடைந்தவர்களாகவும் இருப்பார்கள். தசமி திதி அன்று பிறந்தவர்கள் கருப்பு எள் படைத்து வழிபட வேண்டும். நன்றி, வணக்கம்.